Hello friends, welcome to my channel Jack and Joker episode eleven. Episode லெவனோட ஸ்டார்டிங்கில் ஜாக் கிட்ட ஜோக்கர் நான் தான் எல்லா தப்பு பண்ணேன், அந்த மோதிரத்தை திருடி கொடுத்தது நான் தான் அப்படிங்கிற உண்மையை சொல்கிறான். அது சொன்னோடனே ஜாக்குக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. அவனை அப்படியே பிடிச்சி அடிக்க போக எல்லாரும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அவனுக்கு சரியான கோவம், அப்படியே அவன் மூஞ்சிலே அடிக்கிற மாதிரி கையை பக்கத்தில் கொண்டு வரான். கொஞ்சம் அமைதியாரு அமைதியாருன்னு எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்க, ச்சே உன்கிட்ட இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ண, ஆனால் அந்த ப்ராமிஸை நீ காப்பாற்றல அப்படின்னு சொல்ல, I'm sorry அப்படின்னு சொல்லி ஜோக் ஏதோ பேச வரான். வேணாம், நீ பாத்தில அந்த பொண்ணு எப்படி இருக்கான்னு பாத்தில, அது தெரிஞ்சு நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அவன் ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்க, கொஞ்சம் அமைதியாரு அமைதியாருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. வேணாம் விடு, இதுக்கு மேலே எதுவுமே பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருக்க, இங்கே பாரு எல்லாரும் அப்செட்டாக தான் இருக்கும் ஜாக், நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, இது ஹாஸ்பிட்டல், கொஞ்சம் அமைதியாருன்னு அருண் சொல்கிறான். ச்சே நான் உங்ககிட்ட பேசக்கூட விரும்பல, என்னால் திரும்ப உன் மூஞ்சியை பார்க்க கூட பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு வேகமாக அப்படியே அந்த பக்கம் திரும்பி கத்திக்கிட்டே இருக்கான். டென்ஷனாக இருக்குது ஜாக்குக்கு. அதுக்கப்புறம் ஜாக் வேகமாக வெளியே போயிட்டான். பாஸை பார்க்கறக்காக போகிறான். போகிறதுக்கு முன்னாடி அங்கே நிறைய பாடி கார்ட்லாம் இருப்பாங்களே, என்ன எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி இவனை பார்த்து கேட்க, பாஸ் எங்கே அப்படின்னு கேட்க, எதுக்குடா பாஸ்ன்னு சொல்லி கேட்க அங்கே அவனுக்கு கோவம் வந்துடுது. சண்டை அப்படியே பெருசாக போயிட்டே இருக்குது. அங்கே நிறைய பாடி கார்ட்ஸ் இருக்கா, எல்லாருமே மாற்றி மாற்றி ஜாக்கை இங்கே அடிச்சுட்டே இருக்க, சேம் டைம் அங்கே ஹாஸ்பிட்டலில் அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இப்போ பேஷண்ட்டோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது, கண்டிப்பாக இப்போ நம்ம ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், அவளோட ப்ளீடிங் ஸ்டாப் ஆகவே இல்லை, பிரெயினில் வேற பிரச்சனை அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக அங்கே எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, சரி ஆப்ரேஷன் தியேட்டர் ரெடி பண்ணுங்க சீக்கிரம், கண்டிப்பாக இந்த பொண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே நம்ம ஜோக்கரோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகேன்னு சொல்லி அங்கே ஆப்ரேஷன் தியேட்டர் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க, சேம் டைம் இங்கே எப்படியாவது பாஸை பார்க்கறக்காக போய் அங்கே அப்படியே சண்டை நடந்துகிட்டே இருக்கு. அங்கே எல்லாரும் சேர்ந்து நம்ம ஜாக்கை அப்படியே ரவுண்ட் அப் பண்ண இங்கே ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறத காட்டுறாங்க. ஜோக்கருக்கு என் ஒன்றுமே புரியல, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவன் வர, இதுக்கு மேலே நீங்கள் யாரும் வரக்கூடாது, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்ல, இல்லை என்னாச்சு அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு சொல்லி எல்லாரும் அழுகுறாங்க. பேசாமல் இரு ஜோக்கர், சரியாயிரும், அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லி ஜோக்கரை கன்வின்ஸ் பண்ண ஜோக்கர் அந்த பொண்ணு பின்னாடியே போக ஆப்ரேஷன் தியேட்டரோட டோரை க்ளோஸ் பண்ணியாச்சு. இங்கே எல்லாரும் நம்ம ஜாக்கை பிடிச்சிருக்க மறுபடியும் அவங்க எல்லாரையும் போட்டு அவன் அடிக்கிறான். அடிச்சுட்டு எப்படியாவது பாஸை பார்க்கலான்னு போக அங்கே சுற்றி நாலஞ்சு பேர் இருக்கனால அவனால் எதுவுமே பண்ண முடியல. இங்கே நம்ம ஜோக்கர் ஒரு பக்கம் ஆப்ரேஷனை நினச்சி அழுதுட்டு இருக்க, இந்த பக்கம் ஜாக்கு அவன் மாற்றி மாற்றி அடி வாங்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் ஒரு எமோஷ்னலான ஒரு மூமெண்ட்ல இருக்காங்க. ஸோ அதை தான் மாற்றி மாற்றி அங்கே காட்டிட்டு இருக்காங்க. ஜோக்கர்னால சுத்தமாக முடியல, அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். இது எல்லாமே என்னோட தப்பு தான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் பண்ணேன், உன்னை ஹர்ட் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த பாப்பாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண இங்கே ஆப்ரேஷன் தியேட்டரில் பிஸியாக ஆப்ரேஷன் போயிட்டுருக்கு. தாத்தா இருக்கேன், கண்டிப்பாக உன்னை காப்பாற்றிடுவேன், நீ கண்டிப்பாக விட்டு கொடுக்கக்கூடாது சரியா டோங் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அங்கே ஜோக்கரோட அப்பா பேச அதை கேட்டுட்டு அந்த பொண்ணு அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி தெம்பாக இருக்க மாதிரி இருக்குது. இங்கே ஜாக்கை போட்டு எல்லாம் அடிக்க பாஸ் அங்கே வந்து நிற்கிறாரு. அவனை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்ல அப்படியே வந்து பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க.
நீல் டவுன் பண்ண மாதிரி ஜாக் அப்படியே இருக்க, அப்படியே பாஸ் ஒரு செகண்ட் பார்த்துட்டு இருக்க, இங்கே பாரு உன்னை என்னோடய ஃபேமிலிக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு நான் நினச்சேன், ஆனால் நீ தேவையே இல்லாதவங்களை சூஸ் பண்ணி இப்போ அந்த மொத்த ஃபேமிலியும் நீயே டெஸ்ட்ராய் பண்ணிட்ட, ஸோ உனக்கு எந்த யூஸும் கிடையாது, புரியுதா அப்படிங்கிற மாதிரி அவன் பக்கத்தில் போய் கத்திட்டே பேசுகிறாரு. அப்புறம் அந்த பொண்ணு எப்படி இருக்கா, அவள் நல்லா இருக்காளா, டோய்டோங்க தான் அவள் பேர் அப்படின்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக உன்னை கொலை பண்ணாமல் விட மாட்டேன்னு சொல்லி அடிக்கலான்னு போக, திடீர்னு பார்த்தா அங்கே கார்பன் வரான். உனக்கு என்ன ஞாபகம் இருக்காடா, மறந்துட்டியாடா, நல்லா பாரு என் மூஞ்சியை பாரு, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி அவன் மூஞ்சில தட்டிட்டே, இங்கே பாரு ஆல்ரெடி என்னோட ஸ்கில்லும் உன்னோட ஸ்கில்லும் ஒரே மாதிரி கிடையாதுடா, கண்டிப்பாக உன்னை இப்போ நான் பீட் பண்ணுவேன்னு சொல்லி கார்பன் வெறித்தனமாக ஜாக்கை அடிக்கலான்னு போகிறான். ஜாக்னால சுத்தமாக முடியல. அப்படியே எந்திரிக்க, போதும் போதும் இவன்கிட்ட பேசினது, இவன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு, தூக்கிட்டு போங்க, கார் ரெடியாக நம்ம கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி பாஸ் அப்படியே அங்கே பார்த்துட்டு இருக்க, இதுக்கப்புறம் உன்னை இந்த பக்கம் நாங்கள் சேர்க்க கூட மாட்டோம், சரியா, வீட்டுக்கு போ, நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு, போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லி அவன் மூஞ்சிலே ஒரு குத்து குத்துறான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. அங்கே ஆப்ரேஷன் போயிட்டுருக்க, இங்கே எல்லாரும் தூங்குறாங்க. பட் நம்ம ஜோக்கர் மட்டும் டோங்க நினச்சி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துருக்கான். ஆப்ரேஷனும் முடிஞ்சுது. வேக வேகமாக எல்லாரும் வராங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சதை பார்த்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு நர்ஸ் கிட்ட கேட்க, டோங் இப்போ நல்லா இருக்காளான்னு சொல்லி நர்ஸ் கிட்ட போய் நம்ம ஜோக்கர் கேட்குறான். நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு வந்து பாருங்கள், எப்படியும் ஆப்ரேஷன் பண்ணனால இப்போ எதுவும் பார்க்க முடியாதுன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, என்னாச்சு, நான் உள்ளே போய் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்ல, இல்லை அவுட் பேஷண்ட் யாரும் நீங்களாம் உள்ளே போய் பார்க்கக்கூடாது, வேணாம் விடுங்கன்னு சொல்ல, இல்லை நான் இப்போயே அவளை பார்க்கணும் ப்ளீஸ் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இங்கே ஜோக்கர் கத்திட்டே இருக்கா. அப்பா வராரு. இங்கே பாரு நர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை செய் அப்படின்னு சொல்ல அவனுக்கு டென்ஷனாக இருக்குது. இங்கே பாரு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல நைட்டு ரெஸ்ட் எடுன்னு சொல்ல, அப்பா அவள் எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஜோக் கேட்குறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ அவள் ஃபுல்லாக சரியாயிட்டா, டேஞ்சரை தாண்டிட்டா, எல்லாம் சரியாயிரும் சரியா, இன்னும் கொஞ்ச நாள் அவள் ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிடுவா, நீ எதுவும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்கான். அதுக்குள்ளே மற்றவங்களாம் எப்படியோ நல்லபடியாக அவள் சேஃப் ஆகிட்டால இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே முதல்ல நீங்கள் எல்லாம் போங்க, ஹாஸ்பிட்டலில் அதிகமாக கத்தாதீங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் செலவு பற்றி நீ கவலைப்படாத, அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அப்பான்னு சொல்லிட்டு அப்படியே போய் அப்பாவை ஹக் பண்ணிக்கிறான் ஜோக்கர். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அப்பா கன்வின்ஸ் பண்ணிட்டு, நீ கவலைப்படாத நான் இருக்கேன்ல, சரி முதல்ல நீ வீட்டுக்கு போ, அப்புறமா வந்து உன் பாய் ஃப்ரெண்டும் நீயும் வந்து உன் குழந்தைய பார்ப்பீங்க, இப்போ முதல்ல வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்னோன்னே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது எல்லாருக்குமே. எல்லாரும் மூஞ்சி மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கா. சேம் டைம் அடுத்து ஜாக்கை தான் காட்டுறாங்க. ஜாக் அப்படியே கத்திட்டு எந்திரிக்கிறான். பக்கத்தில் பாட்டி இருக்காங்க. அவசரப்படாத, முதல்ல ரெஸ்ட் எடு, ஏன் இப்படி கத்துற, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல, பாட்டி பாட்டி நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவனுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்படியே அவனுக்கு பதட்டமாக இருக்குது. டோய் டோய் டிங் எப்படி இருக்கா, எங்கே எப்படி இருக்கான்னு சொல்ல, அவள் இப்போ நல்லா இருக்கா, நீ அவளை பற்றி கவலைப்பட வேணாம், நான் கண்டிப்பாக நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நம்ம பார்க்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை பாட்டி உங்களுக்கு எப்படி தெரியும், அவள் பாவம் அவள் பாவம்னு சொல்லி ஜாக் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். ஏய் அவள் உண்மையாக நல்லா தான் இருக்கா, இப்போ தான் ஜோக்கர் கால் பண்ணி என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்ல, ஜோக்கரோட பேரை கேட்டோன்னே ஜாக்குக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அவனை பற்றி பேசாதீங்க பாட்டி, அவனை பற்றி பேசாதீங்க, அவனோட பேரை கூட நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். எனக்கு அது கேட்க கூட பிடிக்கல, அவன் பேர் கூட நான் கேட்கக்கூடாது, அவன் என்னை ஏமாற்றிட்டான் தெரியுமா, அவன் என்னை ஏமாற்றிட்டான். ஆமாம் நான் எப்படி இங்கே வந்தேன் சொல்லுங்கள், என்னை யார் கூட்டிகிட்டு வந்தா சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி டென்ஷனாக பாட்டியை பார்த்து கேட்க, நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அங்கே ஹோப்பும் பின்னாடி சேவும் வராங்க. நீ எந்திரிச்சாச்சா அப்படின்னு ஜாக்கை பார்த்து சேவ் கேட்க, ம் உன்னை சேவ் பண்ணது அவங்க ரெண்டு பேரும் தான், உன்னை கூட்டிகிட்டு வந்து உன் காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு ஹெல்ப் பண்ணது அவங்க தான் அப்படின்னு சொல்ல டென்ஷன் ஆகிடுது ஜாக்குக்கு. பாட்டி உங்களுக்கு தெரியல இவங்கெல்லாம் இல்லை பாட்டி, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இவங்களுக்கு தேங்க்ஸ்லாம் கூட சொல்லக்கூடாது, நான் இப்படி இருக்க நிலைமைக்கு காரணமே இவங்க தான் பாட்டி, அது உங்களுக்கு புரியல, அது ஏன் உங்களுக்கு புரியலன்னு எனக்கு தெரியல, பாஸ்க்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணது இவங்க ரெண்டு பேர் தான், நான் மாட்டினதுலேருந்து எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான்னு சொல்ல, முதல்ல நீ அமைதியாக இரு ஜாக், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, இங்கே பாரு உனக்கு என்ன பிரச்சனை, நான் சொல்கிறத முதல்ல கேளு, நீங்கள் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு புரியல, பாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தான் நல்லவங்களா இருந்தாலும் அவர்கிட்ட மாட்டினா அவர் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், எல்லாருக்குமே ஒரு ஒரு வழியில் வழியில் அவரை லாக் பண்ணுவார், அது உனக்கு தெரியும்ல, நீயும் அந்த லாக்கில் தானே இருந்திருக்க, அதே மாதிரி தான் இவனுக்கு வேறு வழி இல்லை, இவன் அங்கே போய் தான் ஆகணுங்கிற கட்டாயம்னு சொல்ல, ஆமாம் I'm sorry jack, நான் வேணும்னு நான் அப்படி பண்ணலை, ஆனால் அவர் என்னை மிரட்டி தான் இதெல்லாம் பண்ண வச்சார் அப்படிங்கிற மாதிரி அவனும் ஃபீல் பண்ணுறான். அதெல்லாம் கேட்கும்போது ஜாக் அப்படியே கொஞ்சம் மனசு மாறுற மாதிரி இருக்குது. பாட்டி என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேணும்னு இந்த மாதிரிலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லி சே ஒரு பக்கம் அப்படியே அழுதுகிட்டே இருக்க, அதுக்கப்புறம் அப்பா வந்து ஜாக்கை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. உன் ரூமுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, முதல்ல நீ போய் ரெஸ்ட் எடு தூங்குன்னு சொல்ல, ம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் ரூமை பார்த்தோன்னே அவனுக்கு அப்படியே ஹாப்பியாக இருக்குது. ம் ஒரு ரூம் பழையபடி அப்படியே இருக்கா, நாங்கள் எல்லாம் மெய்ட் கிட்ட சொல்லி க்ளீன் பண்ணி வச்சோம், ஸோ உனக்காகவே சீக்கிரம் க்ளீன் பண்ணியாச்சு, உன்னோட ரூம் அப்படியே இருக்குது உனக்காக, நீ வீட்டுக்கு வந்துட்டீல, இதுக்கப்புறம் வீடு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு சொல்ல, இந்தா உன்னோட ரூமோட சாவின்னு சொல்லி அப்பா அந்த கீயை கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே ஜாக்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. கீயை வாங்கிட்டு அப்படியே ஹாப்பியாக பார்த்துட்டே இருக்க, ம் இதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கலாம், இது உன்னோட ஃபேமிலி, நாங்கள் எல்லாம் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணோம் தெரியுமான்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்பான்னு சொல்லிட்டு அப்படியே ஹாப்பியாக இருக்குது ஜோக்கருக்கு. ஆ சரி ஓகே, உன்னோட வீடு உன்னோட ரூமு உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம், நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வீடு வீடு மாதிரி இருக்குது, எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுடா, கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பையனும் பாய் சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போ. ஜோக்கருக்கு அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. பட் அவன் ஜாக்கை ரொம்ப மிஸ் பண்ணான். அந்த ரூம் எல்லாம் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்க, இவன் எப்பயுமே ஒரு ஸ்மைலி ஒன்று, அதாவது ஸ்மைலி கிடையாது, சேடான ஒரு இது போடுவான்ல அந்த இமோஜி, அது அப்படியே அங்கே இருக்குது. அது அப்படியே அந்த கம்ப்யூட்டரில் இருக்க அதை பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அந்த ஸ்டிக்கி நோட்டை கையில் எடுத்து வச்சு ஒரு செகண்ட் அதை அப்படியே பார்த்துட்ருக்கான். அதை பார்க்கும்போது ஜாக்கோட நினப்பு தான் வருது. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.
ஜாக்கு கூட நடந்த எல்லாமே அப்படியே திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. நீ என்னை பார்க்கவே கூடாது, இதுக்கப்புறம் மூஞ்சி நான் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி அவன் ஹாஸ்பிட்டலில் பேசினது அதெல்லாம் திரும்ப திரும்ப அப்படியே ஜோக்கருக்கு ஞாபகம் வர ஜோக்கர் அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டான். அவன் ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்க சேம் டைம் ஜாக் ஜாக்கும் இதே மாதிரி இதையே நினச்சி தான் அவனும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். அவனும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரி நடக்கும்னு. அவன் ஒரு பக்கம் இதை நினச்சி ஃபீல் பண்ண ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அழுகிறத தான் காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஜாக் ஃபீல் பண்ணுறான், ஒரு பக்கம் அவன் ஃபீல் பண்ணுறான். இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அழுதுட்டுருக்காங்க. அப்புறம் மார்னிங் ஈவினிங் எல்லாம் சேர்ந்து மீட்டிங் போகிறாங்க. அதில் நம்ம ஜோக்கர் மட்டும் இல்லை. இங்கே பாரு, இப்போ எல்லாம் நம்ம சீக்கிரமாக ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலமையில இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. முதல்ல பாஸ் கிட்ட இருந்து எல்லாத்தையும் காப்பாற்றணும். அதுக்கு என்ன பண்ணுறது? அவரோட பவர் மட்டும் அவர்கிட்ட இருந்து போயிடுச்சுன்னா எல்லாமே சரியாயிரும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்க, சரி இப்போ அவர் பவர் எடுக்கணும்னா நம்ம என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது ஹெல்ப் பண்ணும் மற்றவங்களுக்கு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியல. டேட்டோ ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லு, சரியா? எல்லாரையும் முதல்ல மன்னிக்கலாம், எல்லாரும் முதல்ல ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஹோய் சொல்கிறான். இங்கே பாருடா, சீரியஸாக தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பாஸோட பிளான்லேருந்து மாறணும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். மொத்தம் பாஸோட பிளானுக்கும் காரணம் இந்த சேவ் தானேன்னு சொல்ல, இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆல்ரெடி ஹோப்பு எவ்வளவோ ட்ரை பண்ணான், அவனாலே முடியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியல. பணம் கொடுக்க முடியாமல் தான் நாங்கள் வேறு வழி இல்லாமல் அவர்கிட்ட இருந்தோம். இப்போ பாஸ் மட்டும் கிடையாது, பாஸ் கூட கார்பனும் வேறு இருக்கான். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் நம்ம அவ்வளோ ஈஸியாக பிடிக்க முடியாது. அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சேவ் சொல்லிட்டுருக்கான். சரி, பாஸை பற்றி தான் எல்லாம் உனக்கும் தெரியுமே, இப்போ என்ன பண்ணலாம்? பாஸ் கிட்டேருந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் ஓட முடியாது. கண்டிப்பாக அவரோட சீக்ரெட் எல்லாமே எனக்கும் தெரியும். அதனால் பாஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதாவது பண்ணணுன்னு தான் நினைப்பார். அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே சரி பண்ணணும், மற்றவங்கள காப்பாற்றணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சேவ் சொல்லிட்டு இருக்கான். சரி இப்போ என்ன தான் பண்ணுறது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி டேட்டோக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் ஒன்று ஒன்றே ஒன்று மட்டும் மாறலடா, அதாவது பயம் பயம் மட்டும் எல்லாருக்கும் அப்படியே இருக்குது. நீ இருக்க பார்த்தியா, நீ தாண்டா இதுக்கெல்லாம் காரணம்னு சேவை திட்ட, இங்கே பாரு எதுக்கு நீ அவனை திட்டுற அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து ஹோப் வரான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறானுங்க. டே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறத முதல்ல நிறுத்துங்க, போதும் சண்டை போட்டது, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுங்கிறத பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாக் சொல்கிறான். நம்ம மாற்றி மாற்றி அடித்து செத்து போனோம்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவன் கத்திட்டு இருக்கான். சரிடா இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, நம்மளாம் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் முதல்ல அடிச்சுக்கிறத நிறுத்திட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச அருணும் சொல்கிறான். ஆமாம் அதான் கரெக்டு, இப்போ என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியல, ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, என்னோட அப்பாவை பற்றி நீங்கள் எல்லாரும் பேசுகிறீங்க, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் வேறு வழி இல்லை, என் அப்பா இவ்வளோ மோசமாக இருப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இருக்க, உன் அப்பா எவ்வளோ மோசம்னு தெரியுதுல்ல, ஆமாம், ஆனால் என்ன பண்ணுறது, உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னா பண்ணு, பண்ண விருப்பம் இல்லைன்னா கிளம்பு அப்படிங்கிற மாதிரி டேட்டோ சொல்கிறான். அருண் அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்கான். இங்கே பாரு, எங்கள் அப்பா உங்களை எல்லாரையும் கொலை பண்ணுறதை பார்த்துட்டு என்னால் அமைதியெல்லாம் உட்காந்துருக்க முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது நான் பண்ணுறேன். ஜோக் வேறு இங்கே இல்லை, அவன் இருந்தால் ஏதாவது ஈஸியாக நடந்திருக்கும், அவன் ஏதாவது ஐடியா கொடுத்துருப்பான்னு ஹோய் சொல்கிறான். இதை கேட்கும்போது அப்படியே ஜாக்குக்கு டென்ஷனாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு புரியல. சாரிடா, மறந்துட்டேன்டா, தெரியாமல் சொல்லிட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி ஹோய் அப்படியே அமைதியாக ஜாக்கை பார்த்துட்டு இருக்கா. ஜாக் எதுவும் பேசல. அதுக்குள்ளே எல்லாருக்கும் மெசேஜ் வருது, அந்த ஃபோர் ஹார்ஸ்மேன் அந்த கேம் வந்து இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்னு. என்னடா சொல்கிறீங்க, மறுபடியும் பண்ணுறாங்களா? கண்டிப்பாக பிரச்சனையை பெருசாக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சேவ் சொல்கிறான். ஆமாம், மறுபடியும் பாஸ் அதை அட்டன் பண்ண போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு புரியல, பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்ல, ஏய் ஒருவேளை என் அப்பா மட்டும் இந்த கேமில் வின் பண்ணிட்டா எல்லாமே மோசமாக போயிருமே, என்னடா பண்ண முடியும்னு அருண் சொல்கிறான். ஆமாம், அதுதான் என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு எல்லாருக்கும் டென்ஷனாக இருக்குது. சேவ் முதல்ல வா, நம்ம ரெண்டு பேரும் இதை பற்றி நம்ம ஏதாவது பண்ணணும், வா ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சேவை கூப்பிட்றான். சேவை கூப்பிட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது அந்த ஹோப்புக்கு. ஆல்ரெடி நீ பண்ண தப்பை சரி பண்ணணும்னு நினச்சேன்னா என் கூட வா அப்படிங்கிற மாதிரி ஜாக்கு சொல்ல, சரி கண்டிப்பாக நான் வரேன், கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன் கூட வரேன்னு சொல்லி போகிறான். ஏய் இரு இரு இரு, நீ எதுக்குடா போகிற, வேணாம், உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும், நீ பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி ஹோப் வந்து சேவை போக வேணாம் அப்படின்னு சொல்கிறான். இல்லைடா, ஆல்ரெடி நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ண தப்பை நான் சரி பண்ண முடியும்னு பார்க்குறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன், ஹோப் நீங்கள் இரு, நான் கண்டிப்பாக சீக்கிரம் திரும்ப வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சேவை அவனை பார்த்து அப்படியே பேசிகிட்டு இருக்க, டேய் நானும் உன் கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இல்லை நீ வேணாம், இதை நானே பார்த்துக்கிறேன், நான் பண்ண தப்பை நான் தான் சரி பண்ணணும்னு சொல்ல, முதல்ல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுறதை விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஜாக் பார்த்துட்டே இருக்கேன். என்னை பற்றி நீ கவலைப்படாத ஹோப், கண்டிப்பாக நான் வருவேன், ஜாக்கும் நானும் சேஃபாக தான் இருப்போம், நீ கவலைப்படாத வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவன் கையை எடுத்து விட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போக, டேய் நீங்களாம் என்னடா பண்ண போகிறீங்க, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம், அவங்கள நம்பினா ஒரு பிரச்சனையும் இல்லை, முதல்ல அவங்க போகட்டும், என்னை சிஸ்டர் நாங்கள் வர இன்றைக்கி வேலைக்கு வர வேணான்னு லீவுன்னு சொல்லிட்டாங்க, ஸோ இதுக்கப்புறம் நம்ம நாலு பேர் சேர்த்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலாமா, என்ன பண்ணுறது, இப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது, அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஹோய் சொல்கிறான். சரி ஓகே ஒன்று பண்ணலாம், நான் நைட்டு ஃபுல்லாக யோசித்தேன், ஆல்ரெடி நம்ம பாஸுக்கிட்டேருந்து அந்த பவர் எடுக்கணும்னா அந்த ரிங்கை திருடணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு எல்லாரும் பிளான் பண்ணலாம், நான் ஆல்ரெடி இதை முடிக்கணும்னு யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹோப்பு பையன் சொல்கிறான். கரெக்டு தான், நானும் அதை தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன், ஏதாவது பண்ணணும், ஆனால் அந்த மோதிரத்தை எப்படி திரும்புறது, ஜோக்கர் இருந்தால் ஏதாவது பிளான் போட்டு கொடுப்பானே அப்படிங்கிற மாதிரி டாட்டோ சொல்கிறான். ஜோக்கர் இல்லை தான், அதுக்கு என்ன பண்ணுறது, நம்மளே ஏதாவது ஒன்று பண்ணலாம் சரியா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணிக்க முடியுமான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி டாட்டோ சொல்கிறான். ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த மோதிரத்தை திருடினா செத்து போயிட்டோம்னா வேணாம் வேணாம், அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வழியில் ஒன்று ஒன்று ட்ரை பண்ணலாம் சரியா, எந்த வழியில் எந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுதோ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டேட்டோ சொல்கிறான். சரி ஓகே இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட்டு நான் ஒரு பிளான் பண்ணுறேன், அதாவது பிளான் ஏ அப்படின்னு சொல்லி அந்த ஹோப்பு பையன் ஒரு பிளான் போடுறான். என்னடா பிளான் இது புதுசாக சொல்கிறானே அப்படிங்கிற மாதிரி இருக்க, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நம்மளால் அதை எடுக்க முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, அதான் சொல்கிறேன்ல, இது என்னோட ஸ்டைலு, என்னோட ஸ்டைலில் எப்படியாவது அந்த மோதிரத்தை நம்ம திருடத்தான் போகிறோம், பார்க்கலாம் இந்த ஃபஸ்ட்டு பிளான் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஃபஸ்ட்டு பிளானோட பேர் அட்டாக் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போடுறான். அதாவது நம்ம பாஸு ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வெளியே வருவார்ல, காருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவரை போய் அடித்து அவர்கிட்ட இருந்து மோதிரத்தை திருடிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணுற மாதிரி ஒரு பிளானை பண்ணுறான். பாஸ் அப்படியே இறங்கி வந்துட்டு இருக்க கார்பன் பையன் கார்கிட்டே நின்றுட்டு இருக்கான். இவனுங்க நாலு பேரும் மாறு வேஷம் போகிறோங்கிற பேரில் மாறு வேஷத்துக்கு உண்டான மதிப்பே போயிடுச்சு. காமெடி பண்ணுற மாதிரி, அதாவது டான்ஸ் ஆடுற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர பாஸு பாட்டுக்கு காரில் ஏறி போயிட்டு இருக்காரு. டேய் என்னடா அவர் பாட்டுக்கு போகிறாரு, இப்போ இருக்குதுன்னு சொல்லி கையில் கட்டையோட போக சுற்றி சுற்றி பாடி கார்ட்ஸ் எல்லாரும் அங்கே வந்து நிற்க ஐயையோன்னு சொல்லி பயந்து போய் நாலு பேரும் திரும்ப வந்துட்டானுங்க. அடுத்து அவனுங்களுக்குள்ளேயே அவனுங்க காமெடி பண்ணி அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்க என்ன நடக்குதுங்கிற மாதிரி பாடி கார்ட்ஸ் அங்கே பார்த்துட்டே இருக்க பாஸ் காருக்குள்ளே உட்காந்து என்ன நடக்குது, ம் ஒன்றும் புரியல சார், சும்மா ஏதோ சண்டை போடுற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க போலன்னு கார்பன் சொல்ல, ஓ அதுக்கும் நமக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நம்ம பேசாமல் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பாஸ் இந்த பக்கம் போக இவனுங்க பண்ணுற காமெடி பார்த்தா நமக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது. இதில் வேற இவனுக்கு சண்டை போடுறாங்களோ, டேய் என்னடா நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் இங்கே பார்த்தீங்களா நம்ம என்ன பேசணும், ஆனால் எல்லாத்தையும் மாற்றிட்டீங்க, உங்கள் பேச்சை கேட்டால் இப்படி தான் நடக்கும்னு அருண் கத்திட்டு இருக்கான். ஏன்டா இது பேர் மாறு வேஷமா, அது சரி உங்கள் பிளான் தான் போயிடுச்சு, அடுத்து எங்கள் பிளான் சூப்பர் பிளான்னு சொல்லி ஹோய் ஒரு பிளான் போடுறான். என்னடா பிளான்னு சொல்ல, பிளான் நம்பர் டூ பிளாக் அப்படின்னு சொல்கிறான். அதுக்குள்ளே பாடி கார்ட்ஸ்லாம் டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சார் ஒன்றும் இல்லை சார், நாங்கள் சும்மா விளையாண்டுட்டு இருக்கோம்னு சொல்லி கட்டையெல்லாம் போட்டுட்டு குடுக்குடுன்னு அவனுக்கு மூணு பேர் ஓட டேட்டோங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டால் அவனும் ஓடிட்டான். அடுத்து செகண்ட் பிளான் என்னன்னா, சாரோட கார் வருதுல, அந்த பாஸ் வர காருக்கு இடையில பிளாக் பண்ணி ரோடை பிளாக் பண்ணி அவரை எப்படியாவது வெளியே வர வச்சு அவர்கிட்ட இருந்து மோதிரத்தை திருடிலான்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கார் நிற்குது. அந்த காரில் யாருமே இல்லை. இதுக்கு முன்னாடி போகிற ஒரு கார் செக் பண்ணிவிட்டு அங்கே யாருமே இல்லை சார், என்ன நடக்குதுன்னு புரியலன்னு சொல்ல, சரி வேறு வழியில் எதுவும் போக முடியுமான்னு பாரு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அருண், டேட்டோ அப்புறம் ஹோப்பு மூணு பேரும் காரில் உட்காந்துட்டு இருக்க கார் இங்கே வர இடத்துல பிளாக் பண்ணுறதுக்காக ஹோய் அங்கே நிற்கிறான். அங்கே ஒருத்தர் வேகமாக வந்து என்ன நடக்குதுன்னு சொல்ல, சாரி சார் இந்த வழியில் நீங்கள் போக முடியாது, அந்த பக்கமாக போங்கன்னு சொல்ல, ஏன் எதுக்கு பிளாக் பண்ணியிருக்கீங்க சார், ரோடு ஒர்க் நடக்குது சார், அப்படி போங்க அப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி இவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஏய் எல்லாம் கரெக்டாக தான் வருது, இப்போ அந்த பக்கம் வருவாங்க, வந்தோடனே நீங்கள் ஏதாவது அட்டாக் பண்ணி மோதிரத்தை பிடிங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி ஹோய் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறான். சார் அங்கே ஏதோ ரோடு ஒர்க் நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் புரியல சார், வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்ல, என்ன நடக்குது ஒன்றும் புரியல, முதல்ல இதை சீக்கிரமாக முடிங்க, சீக்கிரம் இப்பயே போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கார்பன் சொல்ல, இதோ சார் இப்பயே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹோய் கிட்ட போகிறான். போய் என்ன பிரச்சனை எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, சார் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன்ல சார் இங்கே ரோடு பிரச்சனை நடக்குதுன்னு, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், வேலை முடிஞ்சோடனே நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம், அதுக்குள்ளே நீங்கள் அந்த வழியில் போயிருங்கன்னு சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மோதிரத்தோட பவர் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாஸ் அப்படியே அந்த ரிங்கை பார்த்து பேசிகிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுது. போலீஸ் வந்துட்டு இங்கே என்ன ரோடு ஒர்க் நடக்குது, ஒன்றும் நடக்கல, நீ என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, சார் இல்லை சார் ரோடு ஒர்க் நடக்குது அப்படின்னு சொல்லி ஹோய் சொல்கிறான். அதுக்குள்ளே போலீஸை பார்த்தோன்னே இவனால சுத்தமாக முடியல. டே போலீஸ் வருதுடா மாட்டணுண்டா அப்படிங்கிற மாதிரி ஹோய் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, நீயே சேஞ்ச் பண்ணி எப்படியாவது தப்பிச்சு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி சரி இங்கே எந்த ஒர்க்கும் நடக்கலை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற அந்த பிளாக் பண்ணி வச்ச எல்லாத்தையுமே எடுத்துட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லி கார் அப்படியே அனுப்பி வைக்க அடுத்தது ஹோயை தூக்கிட்டு போகிறாங்க. சார் நான் ஒன்றுமே பண்ணல சார், சார் நான் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்ல, இங்கே பாரு இங்கே ஒர்க்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம், நீ என்ன திரும்ப பிளாக் பண்ணிட்டு இருக்க தலடா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லைன்னா காரும் போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஐயோ மாட்டினே எங்கே போவேன் எங்கே போவேன்னு சொல்லி ஹோய் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க போலீஸ் அப்படியே ஹோய் இழுத்துட்டு போகுது. போச்சு இந்த பிளானும் ஊற்றிக்கிச்சா அப்படிங்கிற மாதிரி இங்கே இவனுங்களுக்கு டென்ஷனாக இருக்குது. சரிடா இப்போ அடுத்தது என்ன பிளான், யாரோட பிளான் அப்படிங்கிற மாதிரி ஹோப் கேட்க, அடுத்த பிளான் என்னோட பிளான். உன் பிளானா என்ன சொல்கிற? ஆமாம் ஆமாம் என்னோட பிளான் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு உன் பிளான் நம்பர் சி, என் பிளானு கால் அப்படின்னு சொல்கிறான். அதாவது அப்பாவுக்கு கால் பண்ணி பாசமாக பேசி அப்பாவை எப்படியாவது வர வச்சு கிட்னாப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அருண் ஃபோன் பண்ணுறான் அப்பாவுக்கு. அப்பா எங்கப்பா இருக்கீங்க, எப்படிப்பா இருக்கீங்க, எனக்கு உங்கள் ஞாபகமாகவே இருக்குப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு உங்களை நினச்சா கஷ்டமாக இருக்குது, இங்கே எல்லோரும் உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்கப்பா, உங்களை பார்க்கணும் போல் இருக்குது, ப்ளீஸ்ப்பா வாங்கப்பா நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலான்னு சொல்ல, ஆ எனது உன்னையா, நீ யாரா, நீ என் பையன் இல்லைன்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்குடா ஃபோன் பண்ணுற, வெயிடா ஃபோனை அப்படிங்கிற மாதிரி அப்பா திட்டிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அருண் கதை கேட்கவும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அட பாவி இவெல்லாம் ஒரு அப்பாவா, இவகிட்ட பேசினா இவர் இப்படி என்னை கலாய்ச்சி விட்டானே அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கான். அப்பா ஃபோனை கட் பண்ணோடனே அப்படியே அருணுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. விடு விடு, அவர் தான் உன் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டார்ல, விட்டுடா, எதுக்காக யோசிச்சுட்டு இருக்க, இங்கே பாரு அதெல்லாம் விடு, அடுத்த பிளான் பார்க்கலாம், அடுத்தது ஏன் பிளான் டைனமைட் அப்படின்னு சொல்கிறான். அடப்பாவி என் அப்பாவை கொல்ல பாம்பு வைக்க போறியா, அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இங்கே இவன் கத்திக்கிட்டே இருக்கான். டேய் என்னடா சொல்கிற, பாமாடா வைக்க போகிற? ஆமாம் ஆமாம் பாம் தான் வைக்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், என் அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அருண் ஒத்துக்காமல் கத்திட்டு இருக்க, ஹோய் பையனும் கத்திட்டு இருக்கான். ஏய் என் அப்பாவை ஹர்ட் பண்ணுவியா, ஹர்ட் பண்ணுவியா? டே உன் அப்பாவை நான் ஒன்றும் பண்ணலடா, அவர் தான் உன் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டார்ல, விட்றா விட்றான்னு சொல்ல, ஆஹ் நான் இருந்தாலும் என் அப்பாவை லவ் பண்ணுறேன், விடு விடு, நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ல, டேய் எருமை மாடு விடுறா விடுறான்னு சொல்ல அவன் விட மாட்டேங்கிறான். என் அப்பாவை கஷ்டப்படுத்த நான் விட மாட்டேன் விட மாட்டேன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கான். எருமை மாடு அவர் தான் உன் அப்பா இல்லை, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அப்பா, அவரே கொலை பண்ணுறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு இது வேற ஒன்றுடான்னு சொல்லி பட்டன் அழுத்த போகிறான். அவன் விடுற மாதிரி தெரில. டே அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், என் அப்பா விட்டுரு என் அப்பா விட்டுருன்னு சொல்லி கத்திட்டே இருக்க, எருமை மாடுகளா ரெண்டு பேரும் சண்டை போடுறது முதல்ல நிறுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஹோப்பை ஒரு பக்கம் கத்துறான். ஒரு வழியாக அப்போ தான் ரெண்டு பேரும் சைலண்ட் ஆகிறாங்க. இந்த பிளானும் ஊற்றிக்கிச்சு. ஸோ இதோட ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ ஃபீலிங்ஸு ஹாப்பி இதெல்லாம் வருமானு தெரில, ஃபீலிங்ஸ் நிறைய இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள்.